அத்தியாயம் 2. கௌசல்யா சுப்ரஜா ராமா பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசாதூல கர்த்தவ்யம் தெய்வமாஹிதம். காலையில் ஒலித்த பாட்டு சத்தத்தின் ஒலியில் எழுந்த பிரபா பெட்ரூமை விட்டு வெளியே வந்தாள். கிச்சனில் சாந்தா மாமி ரைஸ் குக்கரை அடுப்பில் ஏற்றிக் கொண்டிருந்தார். என்ன மாமி, என்னை எழுப்பக்கூடாதா என்ன? காலையில் நீங்க சீக்கிரம் எழுந்திருக்க வேண்டாம், நான் பார்த்துக் கொள்கிறேன். அப்புறம் உள்ள வேலையை மட்டும் நீங்க பார்த்தா போதும்னு எத்தனை தடவை சொல்றது? பெரிய வேலை ஒண்ணும் இல்ல பிரபா, இன்னைக்கு என்னமோ உடம்பு நல்லா தான் இருந்தது. நீயும் 4 நாள் அலைஞ்சுட்டு தானே வந்திருக்க, உனக்கு அலுப்பா இருக்காதா என்ன? அதான் சத்து தூங்கட்டுமேன்னு விட்டுட்டேன். ஆனா குளிச்சதும் பழக்க தோஷம், இந்த பாட்டை போட்டு விட்டுட்டேன். நீ எழுந்து வந்துட்ட. சரி, பல் துலக்கிட்டு வா, காப்பி கலந்து தரேன், குடிச்சிட்டு குளிக்கப்போ. சரி, நம்ம 2 பேருக்கும் காப்பி கலக்குங்கோ. நீங்க இனிமேல் ஒரு வேலையும் பார்க்க வேண்டாம், நான் பாத்துக்கிறேன். வீட்டை கிளீன் பண்ண இன்னைக்கு லாராவை வர சொல்லியிருக்கேன், அவகிட்டயே பாத்திரம் கிளீன் பண்ண சொல்லிடுங்கோ என்று கூறிக்கொண்டே பாத்ரூமிற்குள் சென்றாள். அவள் வந்ததும் இருவரும் காஃபி குடித்தனர். என்ன இன்னைக்கு கௌதம் மார்னிங் வாக் போகலையா என்ன? நேத்து மிட் நைட் வந்ததும் அப்புறம் தூங்க 2 மணி ஆயிடுத்து, அதான் போயிருக்க மாட்டான். அப்புறம் இன்னைக்கு என்ன சமையல் பண்ண மாமி? உனக்கும் கௌதமுக்கும் என்ன வேணுமோ பண்ணு, எனக்கு எதுனாலும் ஒரு வாய் சாப்பிட போறேன், எனக்குன்னு எதுவும் வேண்டாம். மாமி சொல்லும்போது மாடிப்படியில் கௌதம் குரல் கேட்டது. ஹாய் பாட்டி, hi mummy, good morning. Good morning Gautham, இன்னைக்கு உன் ப்ரோக்ராம் என்ன? என்னோட ஆஃபீஸ் போகணும். இன்னைக்கு எதுவும் முக்கியமான மீட்டிங் கிடையாது, அதனால என் ஃப்ரெண்ட் ஜானோட பார்ட்டிக்கு போகலாம்னு நினைக்கிறேன். காஃபி ப்ளீஸ்மா என்றவன் அன்றைய பேப்பரை எடுத்துக்கொண்டு ஹாலுக்கு போய்விட்டான். கௌதம் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர். அவனுக்கு என்னவோ டாக்டர் படிப்பு பிடிக்கவில்லை. மகனின் விருப்பத்துக்கு மதிப்பு கொடுத்து ரொச்செஸ்டரில் உள்ள காலேஜிலேயே மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்க வைத்தாள். MBA மட்டும் நியூயார்க்கில் உள்ள யூனிவர்சிட்டியில் சேர்ந்து படித்தான். படிப்பு முடிந்ததும் வேலைக்கு செல்ல பிரியப்படாமல் தன் நண்பனுடன் சேர்ந்து இந்த கம்பெனியை ஆரம்பித்தான். காருக்கு தேவையான பார்ட்ஸ் தயாரிக்கும் கம்பெனி. அதில் ஓரளவு வெற்றியும் பெற்றுவிட்டான். அம்மா 25 வருடங்களாக மேயோ ஹாஸ்பிட்டலில் புகழ்பெற்ற டாக்டர். அதனால் பணத்துக்கு எந்த கஷ்டமும் இல்லை என்பதால் அவனுக்கு பெரிய தேவையும் இல்லை. ஆதலால் தன் தொழிலை ரொச்செஸ்டரிலும் மினோபாலிஸ் நகரிலும் நிறுவி வந்தான். ஃபேக்டரி ரொச்செஸ்டரில் மட்டும்தான், ஆனால் ஆபீஸ் மினாபோலிஸிலும் உண்டு. மினாபோலிஸ் நிர்வகிப்பது அவனுடைய ஃப்ரெண்ட் ஜான். அவனுடைய பார்ட்டிக்கு தான் செல்ல போவதாக அம்மாவிடம் சொன்னது. என்ன பிரபா, இன்னைக்கு அவன் நைட் வரமாட்டானா? இங்க வளர குழந்தைகள் சின்ன வயசுலயே பார்ட்டி கிர்ட்டின்னு எல்லாம் பழகிடுதுக. இவனுக்கும் வயசு 25 ஆச்சு, அவன் விருப்பம் கேட்டு கல்யாணம் பண்ணலாம் இல்லையா? மாமி பாட்டுக்கு புலம்பிக் கொண்டே எழுந்து சென்றார்.
தன் மகனை பற்றி நன்கு தெரிந்தவள் என்பதால் அம்மா அமைதியாக இருந்தாள். பார்ட்டிக்கு செல்வான் மற்றவர்கள் கம்பல்ஷனுக்காக. ட்ரிங்க்ஸ் கிளாஸ் கையில் எடுப்பான். ஒரு பெக்கை வைத்தே ஓட்டிவிட்டு பார்ட்டியை முடித்துக் கொள்வான். இதுவும் அவனே அவளிடம் சொன்னது. எந்த விஷயத்தையும் அவன் அம்மாவிடம் மறைத்தது இல்லை. அவனுக்கு தெரியும் அம்மாவின் உலகமே தான் தான் என்பது. அம்மா மனம் நோக ஒரு வார்த்தை பேசிராத பிள்ளை அவன். அவனுக்கு நான் எப்படி திருமணம் செய்து வைக்கப் போகிறேன்? இந்த கேள்வியே அவள் மனதில் விஸ்வரூபம் எடுத்து நின்றது. ட்வின் சிட்டி என்று அழைக்கப்படும் மினாபோலிஸ் மற்றும் மினாசோட்டாவின் தலைநகரான செயின்ட் பால் சிட்டியும் புகழ் வாய்ந்தவை. மினாபோலிஸின் உள்ள மில்லேனியம் ஸ்டார் ஹோட்டலில் வைத்துதான் ஜான் அன்று அவன் பர்த்டே பார்ட்டி கொடுக்கிறான். காலையில் ரொச்செஸ்டரில் உள்ள தன்னுடைய ஆபீஸுக்கு போய்விட்டு அதன் பிறகு பிளைட் பிடித்து ஈவினிங் அங்கே இருக்கும் தனது ஆபீஸுக்கு வந்து சேர்ந்தான். அங்கு ஆபீஸ் செக்ரட்டரி எமிலி அவனுக்காக காத்திருந்தாள். Sir, some files are leave here by John for your sign sir. Okay fine, give it to me. வாங்கி அனைத்தையும் சரிபார்த்து கையெழுத்திட்டவன் மற்றும் அக்கவுண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணிவிட்டு தனது பர்சனல் ரூமில் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஹோட்டலை நோக்கி கிளம்பினான். இவன் சென்றபோது பார்ட்டி ஆரம்பித்து சற்று நேரமாகி இருந்தது. ஜான் இவனை கட்டிப்பிடித்து வரவேற்று தன்னுடைய ஃப்ரெண்ட் மற்றும் பிசினஸ் பார்ட்னர் என அறிமுகப்படுத்தினான். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் பிசினஸ் பீப்புள்ஸ் அனைவரும் வந்திருந்தனர். மேலை நாடுகளில் எந்த ஒரு விசேஷம் என்றாலும் பார்ட்டி கொடுப்பது வழக்கம். அதேபோல் பார்ட்டிக்கு அனைவரும் வந்து விடுவர். இவனுடன் காலேஜில் படித்த பெண்களும் வந்திருந்தனர். அதில் ரோசி எப்போதும் கௌதம் பின்னாலேயே சுற்றி சுற்றி வருவாள். அவளும் இந்த பார்ட்டிக்கும் வந்திருந்தாள். ஹாய் கௌதம் என்று புன்னகையோடு வந்தவள் கௌதமை அணைத்து உதட்டில் முத்தமிட்டாள். பொன்னிற கூந்தலும் நீல விழிகளும் கடைந்தெடுத்த தந்தம் போன்ற உடலும் கொண்ட ரோசி கோடீஸ்வரர் ஒருவரின் ஒற்றை வாரிசு. மிக சிறந்த அழகி. அவளை மனம் புரிய அவர்கள் நாட்டு வாலிபர்கள் அனைவரும் போட்டி போட்டனர். ஆனால் அவள் கௌதம் மேல் பித்தாக இருந்தாள். இன்னொருவன் என்றால் அங்குள்ள பழக்கப்படி லிவிங் டுகெதர் என்ற பெயரில் அவளுடன் குடித்தனம் செட் பண்ணியிருப்பான். ஆனால் பிரபாவின் வளர்ப்பு அவனை அந்த மாதிரி இருக்க விடவில்லை. எத்தனையோ வருடங்கள் தவசி மாதிரி தனக்காக வாழும் தன் தாயை பார்த்தவனால் அந்த மாதிரி தப்பு எதுவும் செய்ய விரும்பவில்லை. எனவே அவளிடம் நாசூக்காக தன் மறுப்பை தெரிவித்து வந்தான். பார்ட்டியில் மேல்நாட்டு இசை ஒலிக்க ஆரம்பிக்கவே ஆணும் பெண்ணும் ஜோடி ஜோடியாய் ஆட ஆரம்பித்தனர். ரோசியின் அழைப்புக்கு இணங்கி அவளுடன் ஆட ஆரம்பித்தான். சற்று நேரத்தில் ரோசி ஆடலுடன் சேர்ந்து அவன் தோள் தழுவி அவனை முத்தமிட முயற்சிகையில் அவன் சட்டென்று அவளிடமிருந்து பிரிந்து வெளியில் வந்துவிட்டான். அவனுக்கே அவனது செய்கை நியாயம் இல்லை என்று தோன்றவே பின்னாலேயே வந்த ரோசியிடம், sorry, I am not in a good mood to dance with you என்று மன்னிப்பு கேட்டவன் ஜானை தேடி பிடித்து அவனிடம் சொல்லிவிட்டு ஹோட்டலை விட்டு வெளியில் வந்தான். லேட் ஆகிவிட்டதே, ஃபிளைட் வேறு கிடையாது, ஆபீஸ் போய் தனது ரூமில் தங்கிவிட்டு ஏர்லி மார்னிங் ஃபிளைட்டில் போய்விடலாமா என்று யோசித்துக் கொண்டே வந்தவன் ஹோட்டலின் லாபியில் வரும்போது எதிரே வந்த ஒருவர் மீது பலமாய் மோதிக்கொண்டான். ஓ சாரி, அவரும் இவனும் ஒரே சமயத்தில் சொல்லிக் கொண்டனர். அவர் ஒரு இந்தியர், கூட ஒரு அமெரிக்க டாக்டர்.
அவரை கடந்து திரும்பி நடந்தவனே எக்ஸ்கியூஸ் மீ என்று அவரின் குரல் தேக்கியது. அவர் தேங்கி நின்றவரின் முன்னே வந்து அவனை உற்று பார்த்தார். Are you from Tamil Nadu? No, I am living here. Your face is familiar to me. No chance. I am living here for 25 years. நகர போனவனை அவரது முணுமுணுப்பு தடுத்து நிறுத்தியது. அப்படியே என் ஃப்ரெண்ட் ஜாடை, மிராக்கிள். சார், இப்ப என்ன சொன்னீங்க? அவன் தமிழ் பார்த்து அவர் ஆச்சரியப்பட்டார். ஏன் சார்? இல்ல, 25 வருஷமா இங்க இருக்கிறதா சொல்றீங்க, நல்லா தமிழ் பேசுறீங்க. எங்க அம்மா எனக்கு தமிழ் பேச மட்டுமல்ல, எழுதவும் படிக்கவும் கத்துக் கொடுத்திருக்காங்க. பாரதியார் பாட்டு, கண்ணதாசன், சுஜாதா, அகிலன் எல்லா எழுத்தாளர்கள் புத்தகமும் எங்க அம்மா சொல்லி நான் படிச்சிருக்கிறேன். Sir, by the way, I am Gautham. அவரிடம் கை நீட்டினான். I am doctor Venu, cardiologist. ஆமா, உங்க அம்மா என்ன பண்றாங்க? எங்க அம்மாவும் டாக்டர் தான். பெயர் பிரபா, கார்டியாலஜிஸ்ட். மேயோ ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்றாங்க. பிரபா பையனா நீ? அவருடைய குரலே அவருடைய அதிர்ச்சியின் அளவை காட்டியது. அவருடைய அதிர்ச்சியை கவனித்தவன், சார், உங்களுக்கு எங்க அம்மாவை தெரியுமா என்று கேட்டான். ஒரு நிமிடம் அவனை ஆழ்ந்து பார்த்தவர், எனக்கு உங்க அம்மாவை பார்க்கணும், எங்க இருக்காங்க, பார்க்கலாமா? கேள்விகளை அடுக்கினார். ஒரு நிமிடம் என்று அவனிடம் கூறிவிட்டு வந்த நண்பரிடம், நீங்க ரூமுக்கு போங்க, நான் இவரிடம் முக்கியமான விஷயம் பேசிவிட்டு வருகிறேன் என்று அவரை அனுப்பிவிட்டு இவனை அழைத்து கொண்டு அருகில் இருந்த ரெஸ்டாரண்ட்டுக்குள் நுழைந்தார். நாளைக்கு ஈவினிங் எனக்கு 5 மணிக்கு ஃப்ளைட். எனக்கு அதுக்குள்ள உங்க அம்மாவை பார்த்தே ஆக வேண்டும். உங்க வீடு எங்க இருக்குது? இப்போ போலாமா என்றவருக்கு என்ன பதில் சொல்வது என்று யோசித்தான். முடிவில் தனது அம்மாவை அழைத்தவன், அம்மா, என்னடா இன்னைக்கு நைட் வீட்டுக்கு வரமாட்டேன், அதை சொல்லத்தானே கூப்பிட்டேன் என்றாள். இல்லம்மா, இது வேற விஷயம். நான் எங்க ஹோட்டல்ல ஒரு இந்தியரை மீட் பண்ணேன். அவருக்கு உங்களை தெரியுமா, உங்களை பார்க்கணும்னு சொல்றாருமா. அவர்கிட்ட போன் கொடுக்கவா? பெயர் என்ன சொன்னார்? டாக்டர் வேணு என்றவன் அலைபேசி அவரது கையில் கொடுத்தான். Hello, I am Venu. சற்று நகர்ந்து பேசியவரிடம் இவனும் ஒன்றும் கேட்கவில்லை. அவனிடம் அலைபேசியை கொடுத்தவர், கௌதம், நாளைக்கு நீ வரும்போது அவரையும் கூட்டிட்டு வா. ஏர்லி மார்னிங் ஃபிளைட்ல வாங்க. அத்துடன் பேச்சை முடித்து கொண்டாள். ஓகேமா, குட் நைட் என்றவன் அவரிடம், sir, early morning 4 o'clock flight, நீங்க நேரா ஏர்போர்ட் வந்துடுங்க. உங்க டீட்டெயில்ஸ் என்னோட இந்த நம்பருக்கு சென்ட் பண்ணிடுங்க. நான் டிக்கெட் அரேஞ்ச் பண்ணிடுறேன். தன்னுடைய தொலைபேசி எண்ணை அவரிடம் கொடுத்துவிட்டு அவர் அதை வாங்கி பதிந்து கொண்டார். அனைத்து விவரங்களையும் கொடுத்துவிட்டு அவனிடம் விடைபெற்று தனது அறைக்கு சென்றவருக்கு 1000 குழப்பங்கள். அதோடு பிரபாவின் கண்டிப்பு வேறு நினைவுக்கு வந்தது. வேணு, நான் இங்கு பிரபா மட்டும்தான், வேறு ஒன்றும் என் மகனுக்கு தெரியாது. நீங்களும் சொல்லக்கூடாது. இது என்மேல் ஆணை. இதற்கு சம்மதித்தால் மட்டும் என்னை பார்க்க வாருங்கள். அவள் போனில் இதைத்தான் சொன்னாள். அதை எண்ணிக்கொண்டே கண்ணயர்ந்தவர் காலையில் அவனுக்கு முன்பே ஏர்போர்ட்டில் இருந்தார். ஹை சார், நீங்க எனக்கு முன்னாடி வந்துட்டீங்க? ஆச்சரியமாக கேட்டான்.
ஃப்ளைட் மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு தூக்கமே வரல, அதான் சீக்கிரமே வந்துட்டேன். அடுத்த 2 மணி நேரத்தில் அவர்கள் இருவரும் ரோச்செஸ்டர் விமான நிலையத்திலிருந்து அவன் வீட்டுக்கு சென்று கொண்டிருந்தனர்.